அந்த அமுல் ஐஸ்கிரீம் பாருங்கள், இந்த குட்டி பூனைக்கு பயப்படும். என்னத்தை சொல்ல, இங்கே பாருங்கள், இதை பார்த்து அது பயந்து நிற்கிது. இந்த வர்றேன், என்ன செய்ய போகிறான்னு தெரில. கொஞ்சம் தொட்டு தொட்டு பார்ப்பான், பால் மாதிரி விளையாடலாமான்னு. அந்த அமுல் ஐஸ்கிரீம் பாருங்கள், அதை வேடிக்கை பார்க்குது பயந்துட்டு. ஏடி குட்டி விழுந்துட்டியா? அதுக்கு இன்னும் நடக்கிற ஸ்ட்ரென்த் வரல, இப்போ தான் நடந்து பழகுது. அது பாருங்க, இப்போ தான் பார்க்குது அது. நீ என்னடா சின்ன பிள்ளை மாதிரி அதை வச்சு விளையாடிட்டு இருக்க? நீயும் சின்ன பிள்ளை தானே என்ன? அந்த குட்டி பூனை இப்போ தான் அவனை பார்க்குது பக்கத்தில். ஏய் அடிக்காதடா பிள்ளைய.